நம்முடைய சபையிலே உதவியாளர்கள் நமக்கு ரொம்ப அவசியமாக இருந்தது, deacons. அதற்காக நாம் ஜெபித்தோம். சகோதரன் தினகரன் அவர்களை நாம் இந்த சபையினுடைய டீக்கனாக நாம் அப்பாயின்மெண்ட் நியமிக்க இருக்கிறோம். ஆகவே சகோதரன் முன்பாக வந்து இப்பொழுது ஒரு சிறு சாட்சியை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அதற்கு பிற்பாடு நாம் அவர்களை இந்த சபையிலே டீக்கனாக, உதவியாளராக நாம் நியமிக்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் என்னுடைய சாட்சியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள தேவன் பாராட்டின அந்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் சிறுவயதில் கற்றுக்கொண்ட அந்த ஒரு மனப்பாட வசனத்தை நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். சங்கீதம் நூற்றி ஆறு நூற்றி ஏழு ஒன்றாம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் எனக்கு என்றென்றும் நல்லவராய் இருக்கிறார். இன்று நான் உங்கள் மத்தியில் நிற்பதற்கு அவர் எனக்கு பாராட்டின அந்த சுத்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் சிறுவயதில் இந்த கற்றுக்கொண்ட இந்த மனப்பாட வசனத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த இரண்டு நபர்களை நான் இப்போ நினைவு கூறுகிறேன். ஒன்று, எனக்கு சண்டே ஸ்கூல் எடுத்த மரகத பாட்டி, அவர்கள் அநேக வசனங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பின்பு நான் என் என்னுடைய பாட்டி பாக்கியம், அவர்கள் எனக்கு வசனத்தை கண்டிப்பாக கற்ற கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னை சத்தியத்தில் படி நடத்தினார்கள். அவர்கள் இரண்டு பேரையும் நான் எனக்கு தேவன் கொடுத்ததற்காக நான் தேவனை சோஸ்தரிக்கிறேன். நான் என்னுடைய வ பதினாறாவது வயதில் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டேன். தூத்துக்குடி சபையிலே ஞானஸ்நானத்தை நான் பெற்றுக்கொண்டேன். சபையில் நடக்கிற ஊழியங்கள், கிராம ஊழியங்கள், தெரு ஊழியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உற்சாகமாக என்னை அதில் பங்கு கொள்ள கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அதற்காக கர்த்தரை நான் சோஸ்தரிக்கிறேன். பின்பு நான் சென்னை வேலை நிமித்தம் சென்னை வரும்போது அப்போ நான் தங்கின இடம் வடபழனி. ஸோ வடபழனியில் தங்கியிருக்கும் போது தூத்துக்குடி சபை மூலமாக சூளைமேடு சபை இருக்கிறது என்று எனக்கு அறிவித்தார்கள். உடனே நான் அந்த தூத்து சூளைமேடு சபையில் உள்ள மூப்பரையும் ஊழியக்காரரையும் தொடர்பு கொண்டு அந்த சபையில் ஐக்கியப்பட்டேன். பின்பு எனக்கு திருமணம் முடிந்ததுக்கப்புறம் நாங்கள் குடும்பமாகவும் அதே சபையில் ஐக்கியப்பட்டோம். கர்த்தர் எங்களை வழி நடத்தி வந்தார். பின்பு என் வேலை நிமித்தமாக நான் வெளிநாடு சென்று விட்டேன். குடும்பமாக வெளிநாடு சென்றோம். அதுக்கு பின்பு திரும்ப நான் சென்னைக்கு வரும்போது இப்போ நான் மேடவாக்கத்தில் வசிப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அப்போது நான் மேடவாக்கம் வரும்போது எந்த சபைக்கு செல்லலாம் என்று ஒரு நாங்கள் யோசித்து கொண்டிருக்கும் போது இப்போதும் அப்போதும் தூத்துக்குடி சபையின் மூப்பர்கள் எங்கள் பெற்றோரிடத்தில் அறிவித்து, இப்படி மேடவாக்கத்தில் ஒரு சபை இருக்கிறது அப்படின்னு அறிவித்தார்கள். உடனே நானும் அந்த நம்பரை வாங்கி கொண்டு பிரதர் செல்லத்துரையை நான் தொடர்பு கொண்டேன். அவர் உடனே என்னை விசாரித்து என்னை அன்போடு ஏற்றுக்கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருட காலமாக இந்த சபையில் நான் தேவனை ஆராதிக்கவும் அவர் சபை விசுவாசிகளுடன் ஐக்கியப்படுவதற்கும் தேவன் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த சபையில் நடக்கிற ஊழியங்களிலும் தனிப்பட்ட முறையிலும் குடும்பமாக அதில் நான் பங்கு கொள்ளவும் கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அதற்காக நான் தேவனை சோஸ்தரிக்கிறேன். அதே போல் இந்த சபையில் சகோதரர் ஊழியர்கள் மூலமும் மூப்பர் மூலமும் விசுவாசிகள் மூலமும் இன்னும் மற்ற சபையில் உள்ள தேவ ஊழியர்கள் மூலமும் கேட்ட வார்த்தைகள் மூலம் ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமும் நான் கர்த்தருடைய ஆவிக்குரிய வா காரியங்களில் வளருவதற்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிற அறி அறிவில் வளருவதற்கும் விசுவாசத்தில் பலப்படுவதற்கும் கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்காக நான் தேவனை சோஸ்தரிக்கிறேன். இப்பொழுதும் இந்த காரியத்தை சகோதரனிடத்தில் சொல்லும்போது கர்த்தர் எனக்கு கொடுக்குற அந்த பொறுப்பை உடனே அதுக்கு கீழ்ப்படிந்து நான் அதை ஒப்புக்கொண்டேன். இப்பொழுதும் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்தில் சொல்லுகிற ஒரு நல்ல உதவிக்காரனாக சபைக்கும் ஊழியத்துக்கும் விசுவாசிகளுக்கும் ஊழியக்காரருக்கும் மூப்பர்களுக்கும் நான் உண்மையும் உத்தமமான ஒரு ஊழிய உதவிக்காரனாக இருக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்யும்படி சபை மக்கள் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு நானும் என் குடும்பத்தினரும் இந்த சபையில் இம்மட்டும் கர்த்தரை ஆராதிக்க ஐக்கியப்படுவதற்கும் கர்த்தர் கிருபை செய்திருக்கார். அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த சிறிய சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சகோதரன் சொன்ன சாட்சி, அவருடைய உற்சாக மனது எல்லாரையும் நல்ல நல்லபடியாக உற்சாகப்படுத்தி விசாரிக்கிறார். ஊழியத்திலையும் நல்ல ஒரு பங்கு கொடு பங்கெடுத்து வருகிறார் என்கின்ற நிலைமையிலே நாங்களும் தனிப்பட்ட முறையிலே நானும் அதே போல் சபையிலே மூப்பர்களுமாக நாங்கள் பேசிதான் இந்த முடிவெடுத்திருக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலே சகோதரன் சொன்னது போல சில வசனங்களை நான் வாசித்துட்டு அதுக்கப்புறம் அவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து நான் சில வசனங்களை வாசிக்கிறேன். அந்தபடியே உதவிக்காரரும் இருநாக்குள்ளவர்களுமாய் மதுபான பிரியர்களும் பிரியருமாய் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களுமாய் இராமல் நல்லொழுக்கமுள்ளவர்களுமாயும் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களுமாயும் இருக்க வேண்டும். மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்படாதவர்களானால் உதவிக்காரராக ஊழியம் செய்யலாம் என்று சொல்லி பார்க்கிறோம். பனிரெண்டாவது வசனத்திலே, மேலும் உதவிக்காரரானவர்கள் ஒரே மனைவியுடைய புருஷருமாய் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவர்களுமாய் இருக்க வேண்டும். இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிற செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையையும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள். ஸோ இந்த வசனத்தின் பிரகாரமாக தொடர்ந்து சகோதரன் இந்த ஊழியத்திலே பங்கெடுக்க நாம் தொடர்ந்து அவருக்காக அவருடைய குடும்பத்துக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளலாம். இப்பொழுது சகோதரனும் சகோதரியும் அவர்கள் குடும்பமாக பிள்ளைகளுமாக முன்பாக வருவார்கள். அதே போல் சமுத்திரபாண்டி பிரதரும் பாலகன் பிரதரும் அடியனும் மூப்பர்களுமாக இருக்கிற நாங்கள் நாங்களும் அவர்களை முன்பாக வரவழைத்து சகோதரன் ஸ்டீஃபன் அவர்கள் ஜெபி அவர்களுக்காக ஜெபிக்கும்படியாக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம். தேவன் திருச்சபையிலே ஒரு உதவிக்காரரை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கிரேக்க வேதாகமத்திலே டயக்கனோஸ் என்று சொல்வார்கள். அதாவது அடிமை என்ற வார்த்தையினுடைய இன்னொரு பதம் தான் deacon. ஆகவே அருமையான சகோதரர் சபைக்கு அடிமை அல்ல, ஆனால் தேவனுக்கும் தேவனுடைய ஊழியத்திற்கும் அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மையோடு இந்த ஊழியத்தை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நல்ல ஒரு ஏற்ற ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே உலக பிரகாரமான பொறுப்புகள் எல்லாம் தகுதியின் அடிப்படையில் நியமிக்கப்படும். நன்றாய் படித்திருக்க வேண்டும், பணம் இருக்க வேண்டும். ஆனால் திருச்சபையிலே பொறுப்புகள் என்பது ஆவிக்குரிய தகுதியின் அடிப்படையில் மட்டுமே அது கொடுக்கப்படுகிறது. ஆகவே இத்தனை பேர் இருக்கக்கூடிய திருச்சபையிலே தேவனானவர் அருமையான ஊழியர் மற்றும் மூப்பர்களுக்கு சபையாருக்கும் ஆவிக்குரிய தகுதியை அருமையான சகோதரன் பெற்றிருப்பதற்காக நான் தேவனுக்கு மிகுந்த நன்றி செலுத்துகிறேன். அந்த ஆவிக்குரிய தகுதியானது பொறுப்புகள் வந்த பிறகும் அது குறையாதபடிக்கு தேவனுக்கு இன்னும் அதிகமாக தாழ்மையுள்ள இருதயத்தோடு பொறுமையுள்ள இருதயத்தோடு தேவனுக்கு முன்பாக நீங்கள் பணிவிடை செய்யுங்கள். கர்த்தர் கொடுத்ததான மூப்பர்களுக்கும் ஊழியர்களுக்கும் நீங்கள் அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான சந்தோஷம் நிறைந்த இந்த நேரத்திற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆராதனை வேளையிலே நீர் கூட இருந்தீர் ஆண்டவரே. இப்பொழுதும் கூட அப்பா, நீர் உம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதி சம்பாதித்துக் கொண்ட ஒரு அற்புதகரமான திருச்சபை, அந்த திருச்சபையினுடைய வளர்ச்சியிலே அடியேனும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு சபையை நிர்வகிப்பதற்கு, சபையை ஆண்டவரே நல்ல நிலைமையிலே ஆண்டவரை கொண்டு செல்வதற்கு என் தேவாதி தேவனானவர் சிலரை மூப்பர்களாக நீர் வைத்திருக்கிறீர், ஊழியர்களாக நீர் நியமித்திருக்கிறீர். அது மாத்திரமல்ல, இன்னும் அதிகமான நிலைமையிலே ஆண்டவரே உதவிக்காரர்கள் என்ற நிலைமையிலே நீர் நியமிக்கும்படியாய் நீர் உதவி செய்தீர். அருமையான சகோதரன் தினகரன் பிரதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சகோதரன் கடந்த ஆண்டவரே ஒரு ஒன்பது ஆண்டு காலங்களாக இந்த தேவனுடைய சபையிலே அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய ஆவிக்குரிய தகுதி, அவருடைய அடிப்படை ஆண்டவரே குணங்களெல்லாம் நாங்கள் வைத்து தேவாதி தேவனானவர் அருமையான சபையாருக்கு நீர் கொடுத்ததானே இந்த உணர்வுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இனி வாழப்போகிற வாழ்க்கை கூட ஆண்டவரே என் தேவாதி தேவனுக்கு ஆண்டவரே ஒரு அடிமையின் ஊழியத்தை செய்யும்படியாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் அத்தனையும் ஆண்டவரே உணரப்பட்டவர்களாக அன்றைக்கு அன்றைக்கு முதலாவது நியமிக்கப்பட்ட அன்றைக்கு உதவிக்காரனாக நியமிக்கப்பட்ட ஸ்தேவானை போல பிலிப்புவை போல ஆண்டவரே என் தேவாதி தேவன் ஆண்டவரே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்கள், அவர்கள் விசுவாசத்தினால் நிறைந்தவர்கள், அவர்கள் வல்லமையினால் நிறைந்தவர்கள், கிருபையினால் நிறைந்தவர்கள் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நிறைவிலே அருமையான மகனும் இருக்கும்படியாக உம்மிடத்துல வேண்டுதல் செய்கிறோம் ஆண்டவரே. கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ, கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழ, அது மாத்திரமல்ல மூப்பர்களுக்கும் ஊழியருக்கும் திருச்சபைக்கும் ஆண்டவரே என் தங்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உறுதியாக இருந்து அவர்களை கீழ்ப்படிந்து ஆண்டவரே அவருடைய பாரத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஊழியம் இந்த ஊழியம். ஆகவே அந்த பாரத்திலே இவரும் ஆண்டவரே அதை சுமந்து கொண்டு கர்த்தருடைய சபை எப்படியாவது வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அது வளர்ச்சிக்கு நேராய் அருமையான மகன் இந்த பொறுப்பை நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லாம் உள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய திருக்கரத்திலே முழு குடும்பமாக உம்முடைய திருக்கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு பரலோகம் மகிழ்ச்சி இருக்கிறது, சபை மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த மகிழ்ச்சி நீடித்த நாட்கள் நிலைத்திருக்கும்படியாக உம்மிடத்திலே வேண்டுதல் செய்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அருமையான முழு குடும்பத்தாரையும் முக்கியமாக அருமையான தினகரன் பிரதரை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நீர் ஆண்டு கொள்ளுங்க. மீதியான நேரம் முழுவதும் உம்முடைய சமூகம் மகனுக்கு முன்பாக சென்று நடக்க வேண்டிய வழியில் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. சகல காரியத்தையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
வாழ்த்துக்கள்.